கிறிஸ்து பிறப்பு பெருவிழா காலத்திலே பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டு பிறந்திருக்கின்றது. ஜனவரி மாதம் நான்காம் தேதி கொடுக்கப்படுகின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை யோவானினுடைய முதலாவது கடிதத்திலிருந்து தரப்படுகின்றது. இந்த இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஏழிலிருந்து பத்து வரை. பிள்ளைகளே, எவரும் உங்களை நெறி தவற செய்ய விடாதீர்கள். கிறிஸ்து நேர்மையாளராய் இருப்பது போல் நேர்மையாய் செயல்படுபவர் நேர்மையாளராய் இருக்கின்றார். பாவம் செய்து வருகிறவர் அலகையை சார்ந்தவர். ஏனெனில் தொடக்கத்திலிருந்தே அலகை பாவம் செய்து வருகிறது. ஆகவே அலகையின் செயல்களை தொலைக்கவே இறைமகன் தோன்றினார். கடவுளிடமிருந்து பிறந்தவர் எவரும் பாவம் செய்வதில்லை. ஏனெனில் கடவுளின் இயல்பு அவரிடம் இருக்கிறது. கடவுளிடமிருந்து பிறந்தவராயிருப்பதால் அவரால் பாவம் செய்ய இயலாது. நேர்மையாய் செயல்படாதவரும் தம் சகோதர சகோதரிகளிடம் அன்பு செலுத்தாதவரும் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் அல்ல. இதனால் கடவுளின் பிள்ளைகள் யாரென்றும் அலகையின் பிள்ளைகள் யாரென்றும் புலப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டு. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார். அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி ஒன்றாவது பிரிவு, பிரிவு ஒன்றிலே வார்த்தைகள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் யோவான் தன்னுடைய சீடர் இருவரோடு மீண்டும் பெத்தானியாவிலே நின்று கொண்டிருந்தார்.
இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகின்றீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார். அவர்களோ, ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கின்றீர் என்று கேட்டார்கள். ரபி என்னும் எபிரேய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்பொழுது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவினுடைய சகோதரர். அவர் போய் முதலிலே தன்னுடைய சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவினுடைய திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிகின்ற அன்பு நம் ஒவ்வொருவரையுமே வாழச் செய்கிறது, வளரச் செய்கிறது, நம் ஒவ்வொருவரையுமே நிறைவை காணச் செய்கிறது என்பதுவே உண்மை. அந்த அன்பு அன்றாடம் நமக்கு விடுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த அன்பிலிருந்து நம் ஒவ்வொருவருக்குமே அழைப்பு தரப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அந்த அழைப்பை பெறுகின்ற நாம் ஒவ்வொருவருமே அந்த அன்பின் சாட்சிகளாய், அந்த அன்புக்கு உரியவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான செய்தியைத்தான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது. அன்பு நம் ஒவ்வொருவரையுமே ஆழப்படுத்துகின்றது. அந்த கிறிஸ்துவின் அன்பு நம் ஒவ்வொருவரையுமே விடுவிக்கின்றது, பாவத்தின் பிடியிலிருந்து நம்மை விடுவிக்கின்றது. கிறிஸ்துவினுடைய அன்பு நம் ஒவ்வொருவரையுமே நிறைவான மேலான எண்ணங்களை பெற்றுக்கொள்ளச் செய்கின்றது. அதோடு கூட நாம் பார்க்கின்றோம், அந்த கிறிஸ்துவினுடைய அன்பினாலேயே நாம் அத்தனை பேரும் ஒன்றாய் வாழ்கின்றோம்.
இந்த நல்ல மேலான அன்பு நம் மீது பொழியப்பட்டிருப்பதனாலேயே நாம் விடுதலை பெற்ற சுதந்திர மனிதர்களாக கிறிஸ்து இயேசுவிலே ஒன்றுபட்டு இவரே எங்களது ஆண்டவர், இவரே எங்களது மெசியா என்று சொல்லி நாம் அவரை ஆராதித்து வாழ்த்தி வணங்குகின்றோம். அந்த நல்ல கிறிஸ்துவினுடைய அன்பினால் ஒருங்கிணைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே அந்த அன்பின் சாட்சிகளாய் இந்த மண்ணுலகிலே வாழவும் அழைக்கப்படுகின்றோம். அவ்வாறு அந்த அன்பை வெளிப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொன்னால் அந்த கிறிஸ்துவினுடைய அன்புக்கு உரியவர்களாக, அந்த அன்பினுடைய ஆண்டவருக்கு உகந்த மக்களாக நாம் வாழ வேண்டியது அவசியமான ஒன்றாயிருக்கின்றது. நானே உங்களது கடவுள், நீவீர் என்னுடைய மக்கள் என்று ஆண்டவர் கூறிய அந்த மொழியின் அடிப்படையிலே அவருக்குரிய மக்களாய் நாம் என்றென்றும் வாழ்ந்து சான்று பகரவே அழைக்கப்படுகின்றோம். அத்தகைய நல்ல மேலான சாட்சிய வாழ்க்கையை நாம் வாழ விழைகின்ற பொழுது அந்த அன்பு நம் ஒவ்வொருவரையுமே நிறைவான பேரின்ப வாழ்வுக்கு நம்மை வழிநடத்தும் என்பதிலே எந்த மாற்றும் இல்லை என்பதுதான் உண்மை. அந்த கிறிஸ்துவின் அன்புக்கு புனிதர்கள் பிரமாணிக்கமாய் இருந்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கிறிஸ்துவினுடைய அன்பையே தங்களது செயல்களின் வழியாக வெளிப்படுத்தியதால் அந்த அன்பு அவர்களை கைவிடாமல் காத்தது, நிறை வாழ்வை அவர்களுக்கு பரிசாய் கொடுத்தது என்று சொல்லி புனிதர்களுடைய வாழ்வு வரலாற்றிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். அழைக்கப்பெற்ற பேதுரு அந்த அன்பின் சிறந்த சாட்சியாய் இருக்கின்றார். பாவத்திலே வீழ்ந்த போதிலும், பாவத்தினுடைய பிடியிலே சிக்கி தவித்த போதிலும் அந்த கிறிஸ்துவினுடைய அன்பை உணர்ந்து அறிந்து அந்த அன்பை வெளிப்படுத்தி வாழ்ந்ததால் அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டன. அவர் மிக அற்புதமாய் பாறையின் மீது கட்டப்பட்ட நல்ல மேலான திரு அவையினுடைய முதல் ஆயராய், முதல் திருத்தந்தையாய் அவர் செயலாற்றினார் என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். இத்தகைய நல்ல மேலான அன்பின் சாட்சிகளாய் நாமும் தொடர்ந்து வாழ இந்த நாளிலே உறுதி எடுத்துக்கொள்ள விழைவோம். அவருக்குரியவர்களாய் வாழ்வதோடு மட்டுமல்லாமல் அந்த அன்பை வெளிப்படுத்தும் மக்களாகவும் நாம் வாழ முனைவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.